யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் கனடா மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த முருகேசு நடேசன் அவர்கள் பன்னிரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு பூரணம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நவரத்தினம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவனேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான தில்லைநாயகி தயாபரன், சிவலிங்கம் சத்யபாமா மற்றும் சிவானந்தம் நித்யலட்சுமி கலைமகள் குருநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ரத்னேஸ்வரி, வசந்தா, குணவதி, கலைவாணி, தவநாயகி, சிவகுமார் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மனைவி சிவனேஸ்வரி. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.